அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிவிக்கு எல்லாருமே தயாராகிட்டு இருப்பீங்க. இந்த டைமில் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே அனெக்சர் ஒன் மற்றும் அனெக்சர் டூ வந்து ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற விவரங்களை வந்து நம்ம வந்து பதிவிட்டிருந்தோம். அதுக்கு நல்ல வரவேற்பு வந்து கொடுத்துருந்தீங்க. இப்போ நம்ம அந்த மூணு செட்ஸ் வந்து ரெடி பண்ணும்போது நிறைய சந்தேகங்கள் எல்லாருக்குள்ளார இருக்குது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த லாஸ்ட்டு ஸ்டடீடு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கும் லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கும் நிறைய பேர் வந்து சரியான புரிதல் இல்லாமல் அவங்கவுங்களும் அவங்களுக்கு தோணுனதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் வந்து தொடர்ந்து இதை சார்ந்து வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க. முதல்ல நான் அதை சொல்லிவிட்டு அதன் பிறகு இந்த மூணு செட்ஸ் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஸ்டடீடு கான்டாக்ட் அப்படின்னா என்னது? நீங்கள் இப்போ டிப்ளமோ எலிமெண்ட்ரி எஜுகேஷனை வச்சு எக்ஸாம் எழுதிருப்பீங்க, இல்லை பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷனை வச்சு எக்ஸாம் எழுதிருப்பீங்க. அது இல்லாமல் அடிஷ்னலாகவும் நிறையவுக்கு எல்லோரும் படிச்சிருக்கலாம். பிஎஸ்சி படிச்சிருக்கலாம், இல்லை பிஏ படிச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கலாம், பிஎட் படிச்சிருப்பீங்க, இல்லை எம்ஃபில் முடிச்சிருக்கலாம், எம்எட் முடிச்சிருக்கலாம். அதெல்லாம் விஷயம் கிடையாது. கடைசியாக கடைசியாக வந்து ரெகுலரில் என்ன கோர்ஸ் படிச்சிங்களோ, கடைசியாக ரெகுலரில் வந்து என்ன கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணீங்களோ அந்த இன்ஸ்டியூஷனில் வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து போதும். அப்படி அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இல்லைன்னா அந்த இன்ஸ்டியூஷனில் கொடுத்த டிசி வந்து போதும். டிசி வந்து மஸ்டான்னு கேட்குறாங்க. டிசி வந்து எந்த விதத்துலையுமே உங்களை கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக இல்லை, அதாவது லாஸ்ட்டு ஸ்டடிட் இன்ஸ்டியூஷனில் வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக மட்டும் டிசியை வேணால் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதுலேயே அந்த டிசிலே வந்து கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு இருந்தாலே போதுமானதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ வந்து நிறைய பேருக்கு டவுட் வந்து நாங்கள் வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது இருக்குது, அப்படி அது போதுமா, இல்லை இப்போ தான் புதிதாக வாங்கணுமான்னு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் இந்த டேட்டில் வாங்கியிருக்கணும், இந்த வருஷத்தில் வாங்கியிருக்கணும் கிடையவே கிடையாது. நீங்கள் முடித்த வருஷத்தில் வாங்கினாலும் சரிதான், இல்லை நீங்கள் எப்போ வாங்கியிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? அதுக்கு வந்து இந்த டேட்டு இந்த ஃபார்மேட்லாம் கிடையாது. அந்த கல்லூரியில் எந்த ஃபார்மேட்டு கொடுத்தாலும் ஓகே தான். நீங்கள் கடைசியாக என்ன கோர்ஸ் வந்து ரெகுலரில் கம்ப்ளீட் பண்ணீங்களோ அங்கே கொடுத்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டோ இல்லை அந்த இன்ஸ்டியூஷனில் வாங்கின டிசி ஏதாவது ஒன்று போதும். டிசி கம்பல்சரி கிடையாதுங்க. அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக வேணால் நீங்கள் டிசியை வந்து பயன்படுத்திக்கலாம். அது வந்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்போ அப்லோட் பண்ணியிருப்பீங்க. இல்லை நாங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது தப்பாக அப்லோட் பண்ணிட்டோம்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து இது வந்து சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு மட்டும்தான். அதனால் லாஸ்ட்டு ஸ்டடிடு இன்ஸ்டியூஷனில் வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து எனி ஃபார்மேட் ஓகே, எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு இன்ஸ்டியூஷனில் போய் வாங்க போகிறீங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் வந்து ஒரு பிஎஸ்சி மேக்ஸ் முடித்தேன் ரெண்டாயிரத்தி ஆறு டு ஒம்போதுன்னா நான் அந்த அந்த இன்ஸ்டியூஷனில் வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எப்படி கொடுத்துருப்பாங்க, என் பேர் போட்டிருப்பாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு டு ஒம்பது அகாடமிக் இயரில் இவங்க பிஎஸ்சி மேக்ஸ் படித்தாங்க, இந்த டூரேஷனில் இவங்க கேரக்டர் குட்டுன்னு சொல்லி பிரின்ஸிபல் சைன் போட்டு கொடுத்துருப்பாங்க. அவ்வளவுதானே, இவ்வளவு தான். சும்மா ஜஸ்ட் வந்து நீங்கள் எந்த இன்ஸ்டியூஷனில் எந்த ஃபார்மே அவங்க கொடுக்குற ஃபார்மேட்டு போதுமானது.
இப்போ வாங்கியிருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தாலும் போதுமானது தான். ஆனால் என்ன கடைசியாக ரெகுலர் கோர்ஸ் படிச்சிங்களோ, கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அந்த இதுலேருந்து வாங்கியிருக்கணும். நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்ன கொடுத்தீங்களோ அதையே எடுத்துகிட்டு போனால் போதுமானது. இப்போ லாஸ்ட்டு ஸ்டடிடுக்கு வந்து டவுட் வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டேட்டும் கிடையாது. இப்போ புதிதாகலாம் யாரும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை நான் வாங்கவே இல்லை, மறந்துட்டோம், ஆன்லைன் அப்ளிகேஷன் போது கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ புதுசாக வாங்கினா கூட அது வந்து தப்பு இல்லை. அதனால் உங்களுக்கு எதுவும் ரிஜெக்ட் வித்துகள் எல்லாம் வரவே வராது. சரி, லாஸ்ட்டு ஸ்டடி வந்து முடிஞ்சு. அடுத்தது லேட்டஸ்ட்டு கான்டாக்ட். இதுலேயே நிறைய பேர் புரிதல் இல்லாமல் ஒரு தொடர்ந்து குழப்பிக்கிட்டே இருக்காங்க. நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், லேட்டஸ்ட்டு கான்டாக்ட்னாலும் கேரக்டர் சர்டிஃபிகேட்னாலும் ஒன்று தான். அந்த ஹெட்லைன் எப்படி வேணாலும் இருக்கலாம். அது இருக்கக்கூடிய கண்டென்ட் எப்படி இருக்கணும்னா உங்களுடைய பெயர் இருக்கணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் தந்தை பெயர் வந்து இருக்கணும், அது அதன் பிறகு முகவரி இருக்கணும். முகவரி ஒன்று உடனே நிறைய பேர் டவுட்டு கேட்பாங்க, நாங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்தோம், இப்போ வந்து வேறு அட்ரஸ். அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு இத்தனை வருஷமாக தெரியும் கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் குட்டுங்கிறதுக்கு மட்டும்தான். நீங்கள் ரொம்பலாம் ஆராய்ச்சி பண்ண தேவையில்ல. அதில் வந்து நார்மலாக நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்ன அட்ரஸ் கொடுத்தீங்களோ அதையே கொடுத்து வாங்கியிருந்தாலும் ஓகே தான். இல்லை நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்கள் பேர், ஃபாதர் நேமு, ஃபாதர் நேமில் தான் இருக்கணும் கண்டிப்பாக. சரி, அப்படி இல்லாமல் உங்களுக்கெல்லாம் டைம் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு சிலர்லாம் வந்து எதுவுமே டைம் இல்லாதப்ப போனதுக்கு இதெல்லாம் ஒரு அவங்க எதுவும் இதெல்லாம் நோட் பண்ணல, சரிங்களா? பேர், ஏன்னா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததால தான் இந்த ஃபார்மேட் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்கிறோம், இந்த டீட்டெயிலாம் இருக்கணும்னு. நேம், ஃபாதர் நேமு, அட்ரஸ்ஸு, அதன் பிறகு வந்து உங்களை மினிமம் டூ இயர்ஸ்னு அதில் மினிமம் டூ இயர்ஸ், டூ இயர்க்கு மேலே நீங்கள் தெரிய போடலாம், ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் எவ்வளோ வருஷம் வேணாலும் போட்டிருக்கலாம். ஆனால் மினிமம் ரெண்டு வருஷம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு அதில் போட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் குட்டுன்னு போட போகிறாங்க. இவ்வளவு தான். இதுக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து இந்த குறிப்பிட்ட ஃபார்மேட் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம இந்த சொன்ன தகவல்கள்லாம் இருந்தால் போதும். லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட்டில் இந்த நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் மட்டும் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். சரி, இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட் வரும், இதை வந்து வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளார தானே வாங்கியிருக்கணும், எங்களுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் விட்டு இப்போ ரொம்ப கே நமக்கு இவ்வளோ இடைவெளிக்கு அப்புறம் தானே எங்களுக்கு சிவியே கூப்பிட்ருக்காங்க, எங்களுக்கெல்லாம் மூணு மாதத்தை தாண்டி போயிடுச்சிங்களே, நாங்கள் இப்போ புதிதாக வாங்கணுமான்னு டவுட்டு கேட்பீங்க. அது வாங்கவே தேவையில்லை. நீங்கள் ஏற்கனவே ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்ன அப்லோடு பண்ணீங்களோ அதையே எடுத்துகிட்டு போனால் போதும். அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளார வாங்கியிருக்கணுமே தவிர இப்போ வந்து உங்களுக்கு சிவி டேட்டில் வந்து உங்களுக்கு வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளார வாங்கியிருக்கணும்னு எதுவுமே இல்லை. இதை வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனில் கூட நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டாலும் அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் ஆல்ரெடி என்ன அப்லோட் பண்ணீங்களோ அதுவே எடுத்துகிட்டு வந்தால் போதும். அந்த அந்த டைமில் தான் வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளார இருக்கணுமே தவிர இப்போ கிடையாதுன்னு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. சரி, அதை சொல்லியுமே உங்களுக்கு வந்து டவுட் வந்துகிட்டே இருக்கும். எல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க, லாஸ்ட்டாக முடித்தவங்க இந்த பிடிபிஆர்டி கலந்தாய்வுக்கு போனவங்க வந்து இல்லை புதிதாக தான் வாங்கிட்டு போகணும்னு சொன்னாங்கன்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. நானுமே அந்த என் மிஸ்ஸஸ் கூப்பிட்டுட்டு வந்து நாங்கள் பிடிபிஆர்டி சிவிக்கு போயிருந்தோம், அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லைங்களே. அந்த மாதிரி நீங்கள் இல்லாதத ஒன்றை வந்து நீங்கள் குழப்பக்கூடாது. சரி, இல் இல்லை உங்களுக்கு இன்னுமே வந்து எங்களுக்கு டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னா நான் இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் annexure one annexure two form fill பண்ணி ஒரு கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்க போவீங்க. கண்டிப்பாக ரெண்டு செட் ரெண்டு ரெண்டு இது வந்து எழுதிட்டு போய் அவங்ககிட்ட சைன் வாங்க போவீங்க. அப்போ அப்படியே இந்த லேட்டஸ்ட் கான்டாக்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி கையோடு ஒன்று வாங்கி வச்சிங்க. அப்படியே அந்த அனெக்சர் ஒன் அண்ட் டூ கூடயே இதுவும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா உங்களுக்கு திருப்தி ஆகணுங்கள. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நம்மளுக்கு ஒரு டவுட் வரும், எல்லாரும் குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. என்ன செய்கிறோம், சரி பரவாயில்ல, அந்த annexure one and two sign வாங்கக்குள்ளேயே இதையும் சேர்த்து சைன் வாங்கிட்டு வந்துருங்க, முடிஞ்சு போச்சு. சைன் வாங்கக்குள்ளேயே மூணு நம்ம லேட்டஸ்ட் கான்டாக்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு, அனெக்சர் ஒன் அண்ட் டூலையும் வாங்கிட்டு வந்தாச்சு, அவ்வளவுதான் போதும். சரிங்களா? உங்களுக்கு திருப்தி ஆகணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இப்படி சொல்கிறேன். டிஆர்பி ஹெல்ப்லைன் தொடர்பு கொண்டு கேட்கும்போது அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. நான் என்னுடைய நாலேஜ் அடிப்படையாக வச்சு சொல்லிட்டேன், அதுவே போதுன்னு சொல்லி. இல்லை நமக்கு வந்து இன்னும் உங்களுக்கு வந்து அது ஒரு அச்சமாகவே இருக்குன்னா பரவாயில்ல, அனெக்சர் ஒன் அண்ட் டூ கூட இதையும் சேர்த்து ஃபில் பண்ணிட்டு போயிட்டு ஒரு கா ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருங்க, அதுவே போதும். அவ்வளோதான், உங்களுக்கு டவுட்டெல்லாம் கிளியராக இருக்கும். சரிங்களா? இல்லை நாங்கள் வந்து அப்போ வந்து அப்பா பேர் வச்சு வாங்கலை, இப்போ வாங்கிக்கலாம், தாராளமாக நூறு சதவீதம் வாங்கிக்கலாம். இந்த டேட்டு அந்த டேட்டெல்லாம் இதுக்கு பார்க்கவே மாட்டாங்க. சரிங்களா? அதனால் வந்து இது வந்து நீங்கள் இப்போ புதிதாக வாங்கிட்டு போனாலும் பிரச்சனை இல்லை. ஆன்லைன் அப்ளிகேஷன் போது மாற்றி அப்லோட் பண்ணியிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்ன கொடுத்தீங்களோ லேட்டஸ்ட் கான்டாக்ட் அப்போ புதிதாக வாங்கி கொடுத்துருப்பீங்க, அது இருந்தாலே போதும். அப்படி இல்லைன்னா இப்போ வாங்குறதே நம்ம அந்த செட்டு கூட வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. நான் தெளிவாக சொல்லிட்டேன், மீண்டும் கேட்கக்கூடாது. நான் வந்து அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்போ வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளார இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போல்லாம் அது இல்லாத பட்சத்தில் நாங்கள் வாங்கவே இல்லை அப்படிங்கிறத வாங்கிக்கிறோம். இல்லை நீங்கள் அது வாங்கியிருந்தாலும் நீங்கள் ஒரு டவுட் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குன்னா இப்போ அனெக்சர் ஒன் ஒன் டூ நமக்கு சைன் வாங்கக்குள்ளேயே இதுவும் சேர்த்து வாங்கிடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. இனிமேல் இதுக்கு வந்து வேறு எதையும் இதை சார்ந்து யோசிக்கக்கூடாது. அதுக்கு வந்து இந்த குறிப்பிட்ட ஃபார்மேட்டுன்னு கிடையாது. ஆனால் எந்த ஃபார்மேட்டாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி உங்கள் பேர், father name, address, minimum two year அதை நீங்கள் வந்து கம்பல்சரி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வாங்கி வச்சுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ இனிமேல் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து நம்ம அந்த என்னென்ன மூணு செட்டு வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லலாம்.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எல்லாருமே ஒரு மூணு ஜம்ப் கிளிப்பு வாங்கி வச்சுங்க. அந்த ஜம்ப் கிளிப்பு மாதிரி போட்டுக்குங்க போதும். எதுவும் பின்னுலாம் ஸ்டேப்லர்லாம் செய்ய வேணாம். முதல்ல மொதல் செட்டு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து கால் லெட்டர் வந்து எடுத்திருப்பீங்க. கால் லெட்டர் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு செட்டு போட்டு வச்சிங்கன்னு சொன்னேன். இப்போ நம்ம மூணு செட்டு ரெடி பண்ண போகிறோம். அப்படியே மூணு செட்லேயும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த கால் லெட்டர் வந்து முதல்ல வச்சிடுறோம். அப்படியே கவுத்து வச்சிடுறீங்க. மூணு இதுலேயும் மூணு செட்டுலையுமே கால் லெட்டர். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கால் லெட்டர் வச்சுட்டோம். ரெண்டாவது என்ன வைக்கணும்னா அனெக்சர் ஒன். நல்லா பாருங்கள், ரெண்டாவது வந்து அனெக்சர் ஒன். அப்படியே மூணு செட்டு நீங்கள் வந்து ரெண்டு காப்பி வந்து கெசட்டி ஆஃபீஸர்கிட்ட வந்து சைன் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க. முதல் செட்டில் ஒரு காப்பி வைக்கிறீங்க, ரெண்டாவது செட்டில் இன்னொரு காப்பி வைக்கிறீங்க, மூணாவது செட்டில் அந்த நீங்கள் அனெக்சர் ஒன்று அவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு வந்திருப்பீங்கல்ல, அதை வந்து வேணால் உங்களுக்கு ரெண்டு செட்டாக வந்து போட்டு வச்சுக்கிங்க. ரெண்டு செட்டாக வந்து போட்டு வச்சுக்கிட்டு ஒரு செட்டை மூணாவது இதில் வச்சுக்கிறோம். சரிங்களா? நீங்கள் மொத்தம் ரெண்டு செட்டு வந்து எழுதி கெசட்டி ஆஃபீஸர்கிட்ட வாங்கிட்டு வருவீங்க. அதில் மொதல் செட்டில் ஒன்று, ரெண்டாவது செட்டில் ஒன்று, மூணாவது இதில் மட்டும் ஜெராக்ஸை வச்சுக்கிங்க. சரிங்களா? அனெக்சர் ஒன்று வச்சுட்டோம். அடுத்தது அனெக்சர் டூ. அனெக்சர் டூவும் நம்ம ரெண்டு செட்டு வந்து கெசட்டி ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கிட்டு வருவோம். முதல் செட்டில் ஒன்று, ரெண்டாவது செட்டில் ஒன்று, மூணாவது இதில் ஜெராக்ஸ் ஒன்று வச்சுக்கிறோம். அவ்வளோதான். ஜெராக்ஸில் வந்து ரெண்டு செட்டு போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹேண்ட் காப்பி வந்து நம்ம எப்பயுமே வச்சுருக்கலாம். சரிங்களா? ஒரு ஹேண்ட் காப்பி உங்களுக்காக வச்சுக்கலாம். இப்போ நம்ம முதல்ல என்ன சொன்னோம்? கால் லெட்டர் ஃபஸ்ட்டு கவு ஒரு கவுத்து வச்சுட்டோம். அதுக்கு மேலே வந்து அனெக்சர் அனெக்சர் ஒன், அப்புறம் அனெக்சர் டூ வச்சாச்சு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட். நல்லா பாருங்கள், டென்த்து மார்க் ஷீட்டை வந்து வச்சிடுறோம். மொதல் இதில் வந்து ஒரிஜினல் டென்த்து மார்க் ஷீட் வைக்கிறோம். மொதல் செட்டில் நல்லா பாருங்கள், மொதல் செட்டில் டென்த்து ஒரிஜினல் மார்க் ஷீட், ரெண்டாவது இதில் டென்த்து மார்க் ஷீட்டோட ஜெராக்ஸு, மூணாவது இதில் டென்த்து மார்க் ஷீட்டோட ஜெராக்ஸ். அவ்வளோதான். அடுத்தது டுவெல்த்து மார்க் ஷீட். மொதல் செட்டில் டுவெல்த்து மார்க் ஷீட்டு ஒரிஜினல், ரெண்டாவது செட்டில் டுவெல்த்து மார்க் ஷீட்டு ஜெராக்ஸு, மூணாவது செட்டில் டுவெல்த்து மார்க் ஷீட்டு xerox வச்சாச்சு. டென்த்தும் வச்சுட்டோம், டுவெல்த்தும் வச்சுட்டோம். பர்த் சர்டிஃபிகேட் வேணுமா அப்படிங்கிறப்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்களாம் ஏதாவது ஒன்று புதிதாக எதுவும் சொ சொல்லாதீங்க. அதே மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து டென்த்து மார்க் ஷீட்டு போதும். அப்படிலாம் எதுவும் கேட்கல உங்களுக்கு. நீங்களாக எதுவும் யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டுலாம் கேட்காதீங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை. சரி, டென்த்து மார்க் ஷீட்டும் வச்சுட்டோம், டுவெல்த்து மார்க் ஷீட்டும் வச்சுட்டோம். அடுத்தது வந்து நீங்கள் டிடிஎடு முடிச்சிருக்கலாம், இல்லை நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் வச்சு பரீட்சை எழுதுனீங்களோ அது உங்களுக்கு தான் தெரியும். டிடிஎடு முடிச்சிருப்பீங்க, டிப்ளமோ எலிமெண்ட்ரி எஜுகேஷனில், பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் என்ன குவாலிஃபிகேஷன் வந்து நமக்கு தேர்வு எழுதுவதற்கோ அதை மட்டும் வைத்தால் போதும். நீங்கள் பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்எட், எம்ஃபில் எது வேணாலும் முடிச்சிருக்கலாம். அடிஷ்னல் கோர்ஸ் கூட படிச்சிருக்கலாம். அதெல்லாம் தயவு செய்து இங்கே இன்க்ளூடே பண்ணாதீங்க.
உள்ளேயும் வைக்காதீங்க, சரிங்களா? அதெல்லாம் எதுவும் வைக்கவே கூடாது. இப்போ நம்ம சொன்ன இந்த வரிசைப்படி தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். சரி, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களை கூப்பிடுவாங்க. ஒரு ரூமில் உட்காந்துருப்பீங்க, யார் யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்க எடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மட்டும் முன்னாடியே போகலாம். போய் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து அந்த ரேங்க் நம்பர் அடிப்படையில் தான் கூப்பிடுவாங்க. ரேங்க் நம்பர் அவங்களுக்குன்னு லிஸ்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு ரூமில் இருபது பேர்னா முதல்ல கூப்பிடுவாங்க, ரெண்டாவது மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் கூப்பிடுவாங்க. நீங்கள் எல்லாமே ரெடியாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. அங்கே போயிட்டு உங்களுக்கு உடனே முடிஞ்சிடும். அவ்வளோ. அதுக்கு தான் சொல்கிறோம். இப்போல்லாம் வந்து நீங்களே இங்கேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோன்னா அங்கே போய் உங்கள் வேலையே இல்லை, சரிங்களா? சரி, முதல்ல வந்து நம்ம சொல்லிட்டோம் டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு. அடு அதன் பிறகு என்ன வைக்கிறோம்னா டிடிஎட் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே professional certificate or degree certificate. நான் இப்போ டிடிஎட் முடிச்சிருக்கேன் நான் அப்படின்னா எனக்கு வந்து பட் இந்த பட்டம் கொடுத்துருப்பாங்களே, கான்வெகேஷன் கொடுத்துருப்பாங்க, அந்த டிகிரி சர்டிஃபிகேட் இருந்தால் அது மட்டும் வைங்க. இல்லைங்க நான் வாங்கவே இல்லை, ப்ரொஃபஷனல் வச்சு தான் நான் வந்து ஆன் ஆன்லைனில் அப்லோடு பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரொஃபஷனல் மட்டும்தான் என் கையிலே இருக்குது. இது வரைக்குமே என்கிட்ட ப்ரொஃபஷனல் மட்டும்தான் இருக்குது, டிகிரியே இல்லைங்க. அதாவது டிடிஎட் முடிச்சதுக்கோ இல்லை டிப்ளமோ எலிமெண்ட்ரி எஜுகேஷன் முடிச்சதுக்கோ இல்லை பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் முடிச்சதுக்கோ என்கிட்ட வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டை நான் இது வரைக்கும் வாங்கலை, எனக்கு கான்வெகேஷன்லாம் கொடுக்கவே இல்லை, நான் ப்ரொஃபஷனல் மட்டும்தான் வச்சுருக்கவங்க மட்டும் ப்ரொஃபஷனல் அப்படியே மொதல் செட்டில் ஒரிஜினல் அப்படியே வச்சுருங்க. அடுத்த ரெண்டு செட்லேயுமே ஜெராக்ஸ், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸு ஜெராக்ஸை வச்சிட போகிறோம் அடுத்த ரெண்டு செட்டில். இல்லை டிகிரி சர்டிஃபிகேட்டு என்கிட்ட இருக்குது, ஆனால் நான் வந்து ப்ரொஃபஷனலும் இருந்தது டிகிரி இருந்தது, ஆன்லைன் அப்ளிகேஷன் போது வந்து ப்ரொஃபஷனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டேன், ஆனால் என்கிட்ட டிகிரி இருக்குன்னா தாராளமாக நீங்கள் இந்த டிகிரி சர்டிஃபிகேட், அதாவது கான்வெகேஷன் சர்டிஃபிகேட்டு மொதல் செட்டில் ஒரிஜினல் வைக்க போகிறோம், ரெண்டாவது செட்டில் அதனுடைய ஜெராக்ஸு, மூணாவது செட்டில் அதனுடைய xerox. Professional or degree, degree இருக்கிறவங்க டிகிரி மட்டும் வைங்க, ப்ரொஃபஷனல் மட்டும் இருக்கிறவங்க ப்ரொஃபஷனல் மட்டும் வைங்க. ரெண்டுமே இருக்குது அப்படின்னா ரெண்டையும் வைக்கக்கூடாது, டிகிரி மட்டும், அதாவது கான்வெகேஷன் மட்டும்தான் வைக்கணும், சரிங்களா? அப்போ அதன் அடுத்தது வந்து நம்ம கான்வெகேஷன் வந்து வச்சுட்டோம். ரெண்டுமே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கான்வெகேஷன் மட்டும் வைங்க போதும். அடுத்தது அதன் பிறகு என்ன வைக்கணும்னா மொதல் செட்டில் இந்த mark sheet all semester all semester கொடுத்தாலும் ஓகே, இல்லை கன்சாலிடேட் மார்க் ஷீட் கொடுத்துருந்தாலும் ஓகே, ரெண்டில் ஏதாவது ஒன்று, சரிங்களா? இப்போ நீங்கள் டூ இயர் படிச்சிருப்பீங்க, அதுக்கு வந்து இப்போ இப்போ தொகுத்து கொடுத்துருந்தா அந்த அந்த மார்க் ஷீட்டு மட்டும் மொதல் செட்டில் ஒரிஜினல் வைக்கிறோம், அடுத்த செட்டில் அதனுடைய ஜெராக்ஸ் வைக்கிறோம், அடுத்த செட்டில் அதனுடைய ஜெராக்ஸ் வச்சுக்கிறோம், அவ்வளவுதான், சரிங்களா? செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் இருந்தாலும் அது போதும். கன்சாலிடேட் மார்க்ஸ் மார்க் ஷீட்டு இல்லாதவங்க செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்டு மட்டும் வச்சா போதும், சரிங்களா? அடுத்தது Tamil Nadu teacher eligibility test certificate T N TET paper one. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்ன இயர் வந்து கொடுத்து நாங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கோம்னு சொன்னீங்களோ அந்த டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட்டை வந்து மொதல் செட்டில் ஒரிஜினல். என்ன ஒரிஜினல்னா ஒன்றும் கிடையாது, நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்திருப்பீங்க. அதை தான் நான் சொன்னேன். நீங்கள் நார்மலாக பிரிண்ட் அவுட் எடுத்தாலும் அதுவும் ஒரிஜினல் தான். இல்லை வந்து கலர் பிரிண்ட் வேணால் எடுத்துக்கோங்க, ஒன்றும் இல்லை. அந்த பிரிண்ட் அவுட்டை அப்படியே கலரில் எடுத்தால் அது வந்து ஒரிஜினலில் ஒரு செட்டு வைங்க. அடுத்து என்னப்பா
ஒன்றும் இல்லை அம்மா.
டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் கலர் பிரிண்ட் இருந்ததுன்னா அதை ஒரிஜினலில் அப்படியே வைக்கிறோம். ஒரிஜினல் மொதல் செட்டில் வச்சிடுறோம். அடுத்த ரெண்டு செட்லேயும் xerox black and white copy வைக்கிறோம். இல்லைங்க நாங்கள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டு மட்டும்தான் வச்சுருக்கோம்னா பிரச்சனையே கிடையாது, மூணு செட்லேயும் வச்சிடுறோம். அவ்வளவுதான், முடிஞ்சு. நான் சொல்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை கலர் பிரிண்ட் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா மொதல் செட்டில் அதை வச்சிடுறோம், அடுத்த ரெண்டு செட்லேயும் ஜெராக்ஸு. இல்லை எங்ககிட்ட இல்லவே இல்லை, சாஃப்ட் காப்பியுமே இல்லைங்க, இருந்தால் கூட இப்போ நாங்கள் வந்து கலர் பிரிண்ட் எடுத்துப்போம். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்ன இருக்கோ அதையே அப்படியே மூணு செட்லேயும் வச்சிட போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட். அடுத்தது வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து ஈக்குவலன்ஸ் வந்து இருக்குங்களா? இப்போ ஒரு டிகிரி, இப்போ நாங்கள் வந்து இப்போ நான் உதாரணத்துக்கு தான் சாம்பிளுக்கு சொன்னேன். இதுக்கு வந்து இது ஈக்குவலண்ட்டு, நேரடியாக படிச்சிருக்க மாட்டோம் நம்ம. அதுக்கு வந்து இந்த இதுக்கு வந்து டிடி எடுக்கு வந்து இது ஈக்குவலண்ட்டு தான் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது மோஸ்ட்லி யாருக்கும் தேவைப்படாது, அதெல்லாம் வந்து எதுவும் இருக்காது, அதனால் விட்டுருங்க அதை. அடுத்து வந்து P S T M certificate for first standard to S S L C, higher secondary, diploma, U G or its equivalent degree. இப்போ நீங்கள் வந்து இப்போ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருப்பீங்க. யார் யாரெல்லாம் எஸ் கொடுத்தீங்களோ, நல்லா சொ பாருங்கள், யார் யாரெல்லாம் எஸ் கொடுத்தீங்களோ அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணும்போது எஸ் கொடுத்தவங்க நீங்கள் இந்த பிளேஸில் இப்போ நமக்கு வந்து எப்போ டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட்டுக்கு அடுத்தது வைக்கிறோம். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து ஒன் டு டென்த் வாங்கியிருப்பீங்க, அப்புறம் லெவன் டுவெல் இல்லை one to twelfth, one to fifth, எத்தனை பிஎஸ்டிஎம் வந்து ஸ்கூலில் வாங்கியிருக்கீங்களோ அதை அப்படியே வைக்கிறீங்க, மேலே வைக்கிறீங்க. அதன் பிறகு வந்து நீங்கள் டி டிடி எடுக்கோ இல்லை டி டிப்ளமோ எலிமெண்ட்ரி எஜுகேஷனோ பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷனோ அது வந்து வாங்கியிருப்பீங்க, அதையும் அப்படியே மேலே வச்சு யார் யாரெல்லாம் எஸ் கொடுத்தீங்களோ அவங்க மட்டும் அப்படியே மொதல் செட்டில் ஒரிஜினல் வச்சிடுறோம். ஸ்கூலு, காலேஜ், காலேஜ்னா D T Ed, diploma elementary education, bachelor of elementary education, எதுவோ நீங்கள் குவாலிஃபிகேஷனோ அதை வச்சிடுறோம். அடுத்த ரெண்டு செட்லையும் அப்படியே அதனுடைய ஜெராக்ஸ் வச்சிடுறோம். அவ்வளோதான், அதனுடைய ஜெராக்ஸ் அப்படியே மற்ற ரெண்டு செட்டில். அடுத்ததாக community certificate issued in father's name. Community certificate வந்து இருக்கும் உங்ககிட்ட, அது வந்து மொதல் செட்டில் ஒரிஜினல் அப்படியே வச்சிடுறோம். அதனுடைய ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் எடுத்து அடுத்த செட்லேயும் அதற்கு அடுத்த செட்லேயும் வச்சிடுறோம். ஜெராக்ஸில் மொதல் செட்டில் ஒரிஜினல் வச்சுக்கிறோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி சர்டிஃபிகேட். யார் யாரெல்லாம் அதில் வந்து டிசபிலிட்டியில் வந்து எஸ் கொடுத்தீங்களோ அவங்க மட்டும் அதற்குரிய சர்டிஃபிகேட் வந்து மொதல் செட்டில் ஒரிஜினல் வைக்கிறீங்க, அடுத்த ரெண்டு செட்லையும் ஜெராக்ஸ் வச்சிடுறீங்க. அதிலே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். A candidate who wants to avail the benefit of reservation under P W D should submit an identi identi identify card and passbook with disability certificate issued by the இந்த கம்பிட்டன்ட் அத்தாரிட்டிஸ். அது வந்து எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். அவங்க இந்த ஐடென்டிஃபை கார்டும் அண்டு பாஸ்புக் அதுவுமே கொடுத்துருப்பாங்க, வித்து டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டோடு கொடுத்துருப்பாங்க. அது வந்து கம்பல்சரி வந்து முதல் இதில் ஒரிஜினல் வச்சுக்கிறீங்க, அடுத்த ரெண்டு சைட்லையும் ஜெராக்ஸு. அது வந்து யார் யாரெல்லாம் எஸ் கொடுத்தீங்களோ அவங்களுக்கு. அடுத்து வந்து டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட், இதுவுமே யார் யாரெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது எஸ் கொடுத்தீங்களோ அவங்க வந்து முதல் செட்டில் ஒரிஜினலு, அடுத்த ரெண்டு செட்லையும் ஜெராக்ஸு. இல்லாதவங்களும் எதுவுமே வைக்க வேணாம். அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட், இதுவும் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணக்குள்ள எஸ் கொடுத்தீங்களோ ஒரிஜினல் வைக்கிறீங்க, அடுத்த ரெண்டு செட்லையும் ஜெராக்ஸு, இல்லாதவங்க எதுவும் வைக்க வேணாம். அடுத்து என்ஓசி, யார் யாரெல்லாம் ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கீங்களோ அவங்க வந்து என்ஓசி வைக்கிறீங்க, அடுத்த ரெண்டு செட்லையும் அதனுடைய ஜெராக்ஸு, இல்லாதவங்க விட்டுடுறோம். அடுத்தது கடை பதிமூணாவதாக பார்த்தீங்கன்னா conduct certificate from head of the institution last studied. இந்த லாஸ்ட் ஸ்டடியில் வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டோ இல்லை டிசிஓ என்ன, இதுலேருந்து டிசிஏ மென்ஷன் பண்ணல அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போது என்ன கொடுத்தீங்களோ டிசிஏ அக்செப்ட் தான். அதனால் அப்படியே அதனுடைய ஒரிஜினல் ஒரு மொதல் செட்டில் ஒரிஜினல் வைக்கிறோம், அடுத்த ரெண்டு செட்லையும் அதனுடைய ஜெராக்ஸ் வைக்கிறோம். அடுத்த லேட்டஸ்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னா இப்போ நம்ம சொன்னோங்கல்ல அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்போ வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளார உங்கள் ஃபாதர் நேம் அட்ரஸ் எல்லாம் போட்டு வாங்கியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா இப்போ புதுசாக வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. இப்போ புதுசாக வாங்கினு வாங்குறீங்கன்னா அந்த அப்படியே சர்டிஃபிகேட் ஒரிஜினல் வச்சிடுறோம், அடுத்த ரெண்டு செட்லேயும் அதனுடைய ஜெராக்ஸ் வச்சிடுறோம். அவ்வளவுதான் முடிஞ்சு நமக்கு வந்து. இந்த அடிப்படையில் தான் நீங்கள் மூணு செட்டு வந்து ரெடி பண்ண போகிறோம். இது ரெடி பண்ணி ஒரு ஜம்ப் கிளிப்பு மட்டும், ஒரு கிளிப்பு பின்னடிச்சிடாதீங்க. மூணு செட்லேயும் ஒரு ஜம்ப் கிளிப் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம். இவ்வளவு தான். சரி, அடுத்தது இப்போ நான் மீண்டும் ஒரு முறை வந்து ரீகால் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே முதல்ல என்ன வைக்கணும்னா call letter, annexure one, annexure two, tenth mark sheet, twelfth mark sheet, D T Ed convocation or professional ரெண்டில் எது இருக்கோ வைக்கிறோம். அடுத்தது D T Ed semester wise mark sheet or consolidate mark sheet எது இருக்கோ ஏதாவது ஒன்று சொல்கிறேன், அதை வச்சிடுறோம். அடுத்தது டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட் வைக்கிறோம். மீதி எல்லாம் அந்த ப்ரியாரிட்டி இருக்கிறவங்க அந்த பிளேஸு கரெக்டாக அந்த நம்பர் எதில் வருதோ அந்த இடத்துல வச்சிடுறோம். இல்லாதவங்க அடுத்தது வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதை வச்சிடுறோம்.
அடுத்து வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் லாஸ்ட்டு ஸ்டடியில் வாங்கினது இல்லை டிசி எதுவாக ஒன்று வச்சிடுறோம். அடுத்து வந்து லேட்டஸ்ட் கான்டாக்ட். இவ்வளவு தான் இந்த வரிசையில் இந்த பயோடேட்டா, அதாவது அனெக்சர் ஒன்றும் டூவும் முன்னாடியே வச்சிடணும். மூணு செட்டுலையுமே நான் சொன்னது இப்படியே கரெக்டாக இருக்கணும். கால் லெட்டர் வந்து மூணு செட்டுலையுமே வைக்கிறோம். அனெக்சர் ஒன்று வந்து மூணு செட்லேயும் வைக்கிறோம். மொதல் ரெண்டு செட்டில் வந்து ஒரிஜினல் வச்சுருவோம். ஏன்னா நம்ம ரெண்டு காப்பி வாங்கிட்டு வருவோம். மூணாவதுல ஜெராக்ஸ் போடுறோம், ஒரு காப்பி நம்மளும் வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து அனெக்சர் டூ, அடுத்து tenth mark sheet, twelfth mark sheet, D T Ed degree convocation, D T Ed mark sheet. அதன் பிறகு என்ன ப்ரியாரிட்டி இருக்கோ உங்களுக்கு அதை கொடுக்க போகிறீங்க. TET pass certificate, community certificate, last studied conduct, latest conduct, இவ்வளவு தான். இதை வச்சு அப்படியே அழகாக ஒரு ஒரிஜினலில் ஒரு ஜம்ப் கிளிப்பு, ரெண்டு செட்டு, மற்ற ரெண்டு செட்லேயும் ஒரு ஜம்ப் கிளிப்பு போட்டு ரெடியாக வச்சுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இதை இல்லாமல் வேறு ஏதாவது நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணுமா, இல்லை நாங்கள் ஆதார் கார்டு எல்லாமே வச்சுக்கிங்க, அங்கே எதுவும் கேட்க மாட்டாங்க. நீங்களே யாராவது உங்களுக்கு டெய்லி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆதார் கார்டு கேட்பாங்கங்க, டிசி கண்டிப்பாக கேட்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, எம்ப்ளாய்மெண்ட் கார்டு கேட்பாங்கன்னு சொல்லி எதோ ஏதோ சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரேஷன் கார்டு கேட்பாங்க, என்னென்னலாம் சொல்ல முடியுமோ சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க எல்லாரும் சொல்கிறவங்களாம். நீங்கள் அதெல்லாம் பெரிதுபடுத்தவே கூடாது. நாங்களாம் வந்து ஏற்கனவே அனுபவங்கள் அடிப்படையில் தான் சொல்கிறேன். இன்னமும் உங்களுக்கு டவுட் இருக்கும். நீங்கள் இது இல்லாமலாம் வேறு எதுவுமே தயவுசெய்து அந்த மூணு செட்டில் வச்சுட்டு போகாதீங்க. நம்ம சொன்னதை மட்டும் அழகாக மூணு செட்டும் ஜம்ப் கிளிப்பு போட்டு ரெடியாக அதை தனியாக ஒரு கவர் போட்டு வச்சுருங்க, அவ்வளவுதான். சரிங்களா? இது இல்லாமல் வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கனாலும் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு அந்த அச்சம் இருக்குன்னா தாராளமாக எல்லாத்தையுமே வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு தனியாக ஒரு இதில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க அங்கே போகக்குள்ள. சரிங்களா? ஆதார் கார்டில் மிஸ்டேக்ஸ் இருக்குது, ஸ்பெல் மிஸ்டேக் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. சரிங்களா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் நீங்கள் இப்போ இருக்கக்கூடியதில் இருந்தாலும் கூட ஒன்றும் பெரிதால அது கரெக்ஷன் தான் செஞ்சுக்க சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. சரிங்களா? இதை இல்லாமல் வேறு எதுவும் அடிஷ்னலாலாம் எந்த சர்டிஃபிகேட்டும் எதுவுமே தேவையில்லைங்க. இவ்வளவு தான். மூணு செட்டு வந்து ரெடி பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். மற்றது இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் வேணால் வச்சுக்கிங்க தனியாக. ஆனால் இந்த மூணு செட்டில் வந்து தயவுசெய்து அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணாமல் மூணு ஜம்ப் கிளிப் போட்டு தனியாக ஒரு ஃபைலில் இந்த ஒரிஜினல், அடுத்தது ஒரு ரெண்டு செட்டு அப்படியே வச்சுட்டிங்கன்னா போதும். வேறு எதுவுமே தேவையில்லை. இவ்வளோ தான் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஜெராக்ஸில் வந்து நம்ம அட்டஸ்டேஷன் செல்ஃப் அட்டஸ்டட் வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி போடுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் அகைன் ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ நீங்கள் ஒரிஜினல் ஒரு செட்டு வச்சுருப்பீங்க, அதில் எதுவுமே செய்யாதீங்க. ரெண்டு செட்டு, மீதி ரெண்டு செட்டு இருக்குங்கள, அதில் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இப்போ ஜெராக்ஸில் வந்து எங்கே இடம் இருக்கோ, ஒரு ஜெராக்ஸ் ஒரு சர்டிஃபிகேட் இருக்குன்னா கீழே எங்கே உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கோ கீழே பாட்டமில், அதை நீங்கள் லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ, அதுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். உங்களுக்கு இடம் எங்கே இருக்கோ, இந்த பாருங்க, இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இதுதான் ஒரு சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ்ன்னா நீங்கள் எழுதணும் அழகாக செல்ஃப் அட்டஸ்டட் பை செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு போட்டு உங்களுடைய சைன் வந்து கீழே போடுறேன், அவ்வளவுதான். சரிங்களா? டேட்டெல்லாம் போட வேணாம். செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு எழுதி கீழே வந்து ப்ளூ பால் பாயிண்ட் பென்னால் வந்து சைன் பண்ணால் போதுமானது. இல்லை நாங்களாம் அந்த செல்ஃப் அட்டஸ்டட் பைலாம் எங்களை யாரும் எழுத சொல்லன்னா பரவாயில்ல, நீங்கள் சைன் மட்டும் பண்ணாலே போதுமானது. அதை வந்து உங்களை எதுவும் கேட்க மாட்டாங்க. எழுதி போடுறது வழக்கம். அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. நார்மலாக உங்கள் சைன் மட்டும் எழுதி சைன் போட்டால் மட்டுமே போதும். சரிங்களா? அதே போல் அனெக்சர் ஒன் அனெக்சர் டூவில் எங்கே சைன் பண்ணுறது நாங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட்டு பேஜில் போகணும். இப்போ நாலு பேஜ் இருக்குன்னா நாலாவது பேஜில் மட்டும் கீழே வந்து செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு போட்டு உங்கள் சைன் போட்டால் போதும். எதில் சொல்கிறேன், ஏன்னா மூணாவது செட்டில் வந்து நீங்கள் வைக்கக்குள்ள அதில் ஒரு ஜெராக்ஸ் இருக்கும். அதில் வந்து லாஸ்ட் பேஜில் மட்டும் செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு எழுதி சைன் போடுங்க. இல்லை உங்கள் சைன் மட்டும் பண்ணால் போதும். சரிங்களா? அதே போல் அனெக்சர் டூவில் ஒரு பேஜ் தான், அது வந்து பிரச்சனை இருக்காது. நீங்கள் கீழே வந்து சைன் பண்ணிக்கலாம். அப்போ எல்லா ஜெராக்ஸ்லையுமே நீங்கள் வந்து உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டேஷன் வந்து உங்கள் சைன் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இங்கேயே போட்டுட்டு வந்து போயிடுங்க. சரிங்களா? அவ்வளவுதான்.